வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் ஜெயப்பிரியா. இந்த வீடியோலையும் நம்ம மைக்ரைன் ஹெட்டேக்குன்னு சொல்கிற ஒத்த தலைவலி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒத்த தலைவலி எப்போல்லாம் வருது, அது வராமல் தடுக்க என்னெல்லாம் பண்ணலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தலைவலி நிறைய காரணங்கள்னால வரலாம். அதாவது சளி பிடிச்சிருக்கும் போது வரலாம், சைனஸ் பிரச்சனைனால தலைவலி வரலாம், அதே போல் உடம்புல நீர்ச்சத்து குறையும் போது, அதே மாதிரி ரத்த அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது, இந்த மாதிரி காரணங்கள்னால நமக்கு தலைவலி வரலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு மூக்கடைப்பு இருக்கலாம், தும்மல் இருக்கலாம், அதே மாதிரி காய்ச்சல் கூட இருக்கும். ஆனால் இந்த மைக்ரைன் ஹெட்டேக்குன்ற இந்த ஒத்த தலைவலி இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, தலை வந்து ஒரு பக்கமாக மட்டும் வலிக்கும். அது ரைட் சைடாக வலிக்கலாம், இல்லை லெஃப்ட் சைடாக அந்த மாதிரி வலிக்கலாம். அதே மாதிரி இந்த வலியை பற்றி பேஷண்ட் சொல்கிறப்போ தலைவலி அப்படியே விண்ணு விண்ணுன்னு தெரிக்கிற மாதிரி இருக்குது, வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தலைவலி வந்து வெளிச்சத்தினாலோ சத்தத்தினாலோ ரொம்ப அதிகமாகும். அதாவது வீட்டில் இருக்க லைட் வெளிச்சம், சூரிய வெளிச்சம், மற்றவங்க பேசுகிற சத்தம், இதெல்லாம் கூட அவங்களோட தலைவலியை ரொம்ப அதிகமாக்கும். அதனாலவே இந்த தலைவலி வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருந்தாலும் சரி, படிக்கிற இடங்களில் ஹாஸ்டலில் இருந்தாலும் சரி, அவங்க தனியாக ரூம்குள்ளே போயிட்டு கதவு ஜன்னல்லாம் சாத்திட்டு லைட்டில் ஆஃப் பண்ணிட்டு எந்த சத்தமும் வெளிச்சமும் வராதபடி அப்படியே அமைதியாக இருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து அந்த தலைவலி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த தலைவலி வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி இந்த தலைவலி வந்து 4 மணி நேரத்துலேருந்து 2 நாள் 3 நாள் வரைக்குமே தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தலைவலியோடு சேர்த்து ஒரு சிலருக்கு குமட்டல் வாந்தி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த தலைவலி வந்து வார்னிங் சிம்டத்தோடு வரும். அதாவது தலைவலி வர்றதுக்கு முன்னாடியே ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, பார்வை மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, இதாக வித்தியாசமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கிறது, அதே மாதிரி அடிக்கடி யூரின் போகிறது, இந்த மாதிரி வார்னிங் சிம்டத்தோடு இருக்கும். இந்த மாதிரி வரும்போதே அவங்க வந்து நமக்கு தலைவலி வரப்போகுது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த தலைவலி யார் யாருக்கெல்லாம் எப்பப்பெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இது வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரலாம். அதாவது ஒரு சிலருக்குலாம் ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வந்தாவே தலைவலி வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தூக்கம் கெடுறப்போ, சரியான அளவுக்கு தூங்காதப்போ, நைட் டியூட்டி பார்க்குறதுனாலவோ இல்லை படிக்கும்போது நைட்லாம் ரொம்ப நேரம் தூங்காமல் படிக்கிறதுனால, இல்லை ட்ராவல் பண்ணுறதுனால தூக்கம் கெடுறப்போ நமக்கு இந்த தலைவலி ஏற்படலாம். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தத்தினால இந்த தலைவலி வரலாம். வீட்டிலேயோ இல்லை வேலை பார்க்குற இடங்களையோ அதிக ஸ்ட்ரெஸ்ஸுனால கூட இந்த தலைவலி நமக்கு ஏற்படலாம். அதே மாதிரி காஃபி, டீ, சாக்லேட், மதுபானம் இந்த மாதிரி அதிகமாக எடுக்கிறது வந்து ஒரு சிலருக்கு இந்த தலைவலி வர்றதுக்கு காரணமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு பண்டிகைக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போகிற இடங்களில் அதிக சவுண்டில் பாட்டோ மியூசிக்கோ அந்த மாதிரி கேட்கும்போது, இல்லை அங்கே அடிக்கிற அந்த ஃப்ளாஷ் லைட்டு, அதிகமான வெளிச்சம் அதெல்லாம் பார்க்கும்போது கூட இந்த தலைவலி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே மாதிரி வாசனை திரவியங்கள், ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்மெல்லு, பர்ஃப்யூமாக இருக்கலாம், இல்லை சென்ட்டாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஸ்ப்ரேவாக இருக்கலாம். அதுவும் கூட இந்த தலைவலியை வந்து வரதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். சரி, இந்த ஒத்த தலைவலி அடிக்கடி வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவலியை தூண்டக்கூடிய காரணங்களான, அதாவது தூக்கம் கெடுறது, அதிக சத்தம், அதிக வெளிச்சம், இதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி குறைஞ்சது 7 மணி நேரத்துக்காவது நிம்மதியான தூக்கம் இருக்கணும். அதே மாதிரி காஃபி, டீ, சாக்லேட், மதுபானம் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்கணும். அதே மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகள், உப்பு அதிகம் இருக்க உணவுகளை வந்து கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்கணும். அதே மாதிரி உடம்புல நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கணும். தேவையான அளவுக்கு நிறைய நம்ம தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் இதெல்லாம் கண்டிப்பாக குறைச்சிக்கணும். நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி வாக்கிங் போகிறதோ இல்லை மியூசிக் கேட்குறதோ அந்த மாதிரி எதாவது பண்ணலாம். அதே மாதிரி நேர நேரத்துக்கு கண்டிப்பாக நம்ம சரியாக சாப்பிடணும். அதே மாதிரி இந்த ஒத்த தலைவலி பிரச்சனையிலையுமே ஹோமியோபதி மெடிசன்ஸ் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு இந்த தலைவலி குறைக்க நமக்கு ஹெல்ப் பண்ணுது. முக்கியமாக சாங்குனூரியா, ஸ்பைஜீலியா, பெலடோனா, ஒனஸ்மோடியம், கோகுலஸ், ஜெல்சீமியம் இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு இந்த தலைவலியை நமக்கு குறைக்குது. இந்த வீடியோலையும் நம்ம ஒத்த தலைவலி பிரச்சனை எதனால் வருது, அது திரும்ப திரும்ப வராமல் தடுக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, அதை பற்றிலாம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.